அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் பதிமூன்று. பரிபவ விமோசனம் குணராகிதம் விசுவம் பதித்துவம் பர உபரிணம் என்று வள்ளல் பெருமான் பாடியிருக்கக்கூடிய இந்த அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடலுக்கு மெய்ஞான விளக்கம். பரிபவ விமோசனம், இழிவு துன்பத்தை அடியோடு ஒழித்து நீக்கிவிடுவது. சச்சிதானந்த பதியை சார்ந்தவருக்கு இன்பமே என்றும் விளங்குவது உண்மை. மற்றபடி எவரை எதை சார்ந்தா சார்ந்தவருக்கும் துன்பம் நீக்கவும் இன்பம் ஆக்கமும் நித்தியமாக ஏற்பட்டு நிலவாது. குணராகிதம், குணம் என்றால் சேர்க்கை தன்மை. கடவுளுக்கு இச்செயற்கை தன்மையாம் குணம் கிடையாது. அவருக்கு எல்லாமல்ல அருளை இயற்கை தன்மையாக என்றும் உள்ளது. மனித ஆன்மாவுக்கோ ஆணவ மலம் இயல் இயல்பாக இருத்தலின் மாய கண்ம வசத்தால் தேக போக வாழ்வு ஏற்படும் போது முக்குணமாகிய சாத்துவ ரஜோ தபோகுணம் சூழ்ந்து வந்து வந்து அவை அவயத்தை படுத்துகின்றத படுத்துகின்றனவாம். ஆதலால் மனிதன் இக்குண சகிதனாயிருக்க கடவுள் குண சகிதனாய் இக்குணம் ஏதும் இல்லாதவராக என்பார். விசுத்துவம் பரித்துவம் பர உபரிணம். இங்கு கடவுள் மூன்று நிலைகளில் விளங்குவதாக வள்ளல் பெருமான் குறித்துள்ளார். முதலில் கடவுள் அனைத்து உலகங்களில் இருப்பதை சுட்டவே விசுவம் என்கிறார். அடுத்த கடவுள் அனைத்து உயிருக்கும் தனி தலைமை பெரும் பதியாக உள்ளதைத்தான் பரித்துவம் என்று உள்ளார் என்று கூறுகிறார். இப்படி இருக்கின்ற பதி உயிர்களை படிப்படியாக அறிவு அனுபவத்தில் மேலேற்றி கொண்டே இருப்பது பர உபரிணம் என்றதால் குறிக்கின்றார். உபரிணம் உயர்த்துதல் என்று இந்த மூன்று நிலையை வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை நான் அந்த அந்த அகவல் வரியின் மூலமாக சாமி சரவணானந்தா அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. பரிபவ விமோசனம், குணராகிதம், விசுவம், பரித்துவம், பர உபரிணம் என்ற இந்த திருவடி புகழ்ச்சி பதிமூணாவது பாடல். வாழ்க்கையிலே நாம் இயற்கையை ஒட்டியோ இருக்கணும், அடுத்தவர்களை ஆதிக்கம் பண்ணக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. நம்முடைய சிந்தனையை அடுத்தவர்கள் மீது திணிக்கக்கூடியவர்களாக, நல்ல சிந்தனை என்றால் திணிக்கலாம், தான் செய்வதெல்லாம் அவர்கள் செய்ய வேண்டும், அவர்களுக்கு எண்ணம் சு சுதந்திரம் இல்லாமல் அடக்குமுறையை ஆள வேண்டும் என்று எதை கண்ணில் கண்ணில் பட்டா குத்தம், கால் பட்டா குற்றம், கண் பட்டால் குத்தம் என்று இருப்பவர்கள் சில பேர் இருக்கிறாங்க. தான் செய்த பாவங்களை திருத்திக் கொள்வதற்கே தயாராக இல்லாத அற்ப பதறுகள் அவர்கள், அற்ப பிறவிகள் கூட சொல்லலாம். ஒரு துன்பியல் நிகழ்வில் ஏற்படக்கூடிய துன்பத்தின் போது ஒரு மனிதன் படக்கூடிய அவயங்கள் எவ்வளவு துன்பத்தை கொடுக்கும். ஆகவே பொதுவாக இப்படிப்பட்டவர்கள் இந்த சமுதாயத்திலே தான் ஒரு உயர்ந்தவர்களாக காட்டிக்கொள்வதற்காக, எனக்கு இப்பெல்லாம் துர்மரணம் அடைந்தவர்களை விழாவுக்கே போக பிடிக்க மாட்டேங்குது. என்றைக்கு வள்ளல் பெருமானுடைய நிகழ்வுகளை பங்கேற்று கொண்டு வள்ளல் பெருமான் சன்மார்க்கத்தை சார்ந்த போது புற இனத்தார் புற மார்க்கத்திலே இருக்கக்கூடியவர்கள் அழைத்தால் கூட போக முடியல. ஏன்னா வினைப்பதிவின் காரணமாக நானே அந்த புற மார்க்கத்தை கொலையுண்ட ஆத்மாக்களை பற்றியெல்லாம் பேசியிருக்கிறேன். ஆனால் இப்போ என்னவோ தெரியல, வள்ளல் பெருமானுடைய கருத்துக்கள் நம் உள்ளுக்குள்ளே சேர்ந்த பிறகு அந்த சித்தி வளாகத்திலே ஜோதியின் முன்று அமர்ந்து தியானித்த பிறகு மற்ற எல்லாமே அற்பமாக கிடைக்குது. சாமியோட பாடல், வள்ளல் பெருமானுடைய பாடலையே உச்சரிக்க தோணுது, அதையே பாராயணம் செய்ய வேண்டும், அந்த கருத்துக்களே மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கிற எண்ணம் உனதுக்குள்ளே வளர்ந்து கொண்டே இருக்கிறது. சமீபத்தில் கூட நான் திருவரை முன்னால் பேசிய ஒரு பேச்சு என் உறவுகள் மனதை காயப்படுத்தியதாக கொக்கரிக்கிறார்கள், புலாங்கரிக்கிறார்கள். அவர்கள் இன்னும் திருந்துவதற்கான ஒரு எந்த எண்ணமோ செயல்பாடோ இல்லை. இன்னும் அதிகார திமிரு, ஆணவ திமிரு, உச்சத்தின் உயர்வான திமிருன்னு சொல்லுவாங்களே, அடுத்தவர்களை அடக்கி ஆளியே பழக்கப்பட்டவர்கள். அதற்கு சிலர் ஒத்து ஊதுறாங்க. அதாவது கறந்த பால் முளை புகா, உடந்த சங்கு உயிரின் ஓசை புகா.
உண்மை உண்மை ஏன்னு சிவவாக்கிய சித்தர் சொல்றார். ஆனால் ஒரு விஷயங்கள் நடப்பதற்கு முன்னால் அது ஏன் நடக்கணும், என்ன எதிராளிகள் சுடு சொற்களை அள்ளி அள்ளி வீசுவாங்க. அது கேட்டுட்டு பத பதைக்கிறாங்களே அவங்களுக்கு தாங்க தெரியும், சொல்கிறவங்களுக்கு எங்கெங்க தெரியும். அந்த நேரத்தில் அந்த ஃப்ளோவில் அந்த வார்த்தையில் சொல்லிடுவாங்க. சுடு சொற்களை கொச்சையாக சொல்லிடுவார்கள். சொல்லிவிட்டு சமுதாயத்திலே தான் ஒரு பெரிய மனிதனாக காட்டிக்கொள்வார்கள். இந்த பிரபஞ்சம் இயங்குது. உண்மைக்கும் நேர்மைக்கும் அன்புக்கும் கட்டுப்பட்டு தான் இந்த பிரபஞ்சம் இயங்குது. இந்த பிரபஞ்சத்தை விட ஒரு உயர்ந்தவர், மனதை இதமாக வைத்திருப்பவன் பேர் தான் மனிதன். இன்னைக்கு மத மனதை இதமாக வைத்திருக்கக்கூடிய மனிதர்கள் யாராவது இருக்கிறார்களா என்றால் இல்லை, சொற்பம். எல்லாம் தற்பெருமை, தற்புகழ்ச்சி, தன்னுடைய பேர் வரணும், பேருக்காகவும் விளம்பரத்திற்காகவும் செய்யக்கூடிய எந்த நிகழ்வும் காலத்தால் பட்டு போகும். எல்லா மனிதரிடத்திலே சுயநலம் இருக்கிறது, கருணை இல்லை, ஜீவகாருண்யம் இல்லை. வள்ளல் பெருமான் நமக்கு என்ன சொல்றாரு? ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொல்லக்கூடிய அந்த நிகழ்வு அதுதான் உண்மை. வடலூருக்கு போயிட்டு சித்தி வளாகத்தில் ஜீவகாருண்யம் பண்ணிட்டு வந்த எனக்கு நேற்று பார்க்கிறேன், என் இல்லத்திலே குடிநீர் தொட்டியிலே இரண்டு பல்லி இறந்து கிடக்கிறது. இதை நான் பதிவு பண்ணணும். என் உயிர் பதை பதைக்குது. வீட்டில் உட்கார்ந்துட்டு இருக்கிறேன், இருந்தாலும் ஏதோ ஒரு சக்தி மேலே போய் பார்க்க சொல்கிறது. என்னுடைய இல்லத்திலே பதினாறு சகோதரர்கள், என் உடன்பிறவாத சகோதரர்கள், யார் பெற்ற பிள்ளையோ அந்த பல்லி இறந்த நீரை அருகிருந்தாலோ குடித்திருந்தாலோ எவ்வளோ பேருக்கு அதான் சொல். அதுதான் வள்ளல் பெருமானுடைய ஜீவகாருண்யம். உண்மையிலே ஒரு அற்புதத்தை வள்ளல் பெருமான் நடத்தினா. என்னை சுற்றி தீய அலைகள் இருக்கு, ஆனால் என்னிடத்திலே நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளையும் வளர்த்து கொண்டே இருக்கிற இடம் வந்து வள்ளல் பெருமானுடைய பாடல். அவர் திருவருட்பா ஆறு திருமுறைகள் எழுதியிருக்கிறார். அதிலும் கடைசியாக எழுதிய அவர் பாடிய ஆறாம் திருமுறையில சொல்லக்கூடிய வார்த்தை, ஒவ்வொரு பாடலும் அற்புதமாக இருக்குது. அது கேட்க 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 ஆனால் மனப்பாடமாக மாட்டேங்குது. அருட்பெரும் ஜோதி ஆனேன் என்று அரையப்பா முரசு, அருளாட்சி பெற்றேன் என்று அரையப்பா முரசு, மறுசார்பு தீர்ந்தேன் என்று அரையப்பா முரசு, மரணம் தவிர்த்தேன் என்று அரையப்பா முரசுன்னு முறையீடு விண்ணப்பத்தில் நூற்றி இருபத்தி ரெண்டாவது பாடலோ நூற்றி இருபத்தி நாலாவது பாடலோ வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவருட்பா பாடல். ஏன் இப்போ அது சொல்ல சொல்ல இனிக்குது. ஆகவே மரணத்தை மரணமில்லா பெருவாழ்வை வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் திருவடி புகழ்ச்சி அகவல் வரி அகவல் சொ எழுதியிருக்கிறாரு. திரு அருட்பெரும் ஜோதி அட்டகம் எழுதியிருக்கிறாரு. திருவருட்பா பாடல் நிறைய பாடலில் ஒவ்வொரு பாடல் மூலமாக வள்ளல் பெருமான் நமக்கு சொல்றார். அதான் பரி பவ விமோச்சனம் குணராகிதம் விசுவம் பரித்துவம் பர உபரீணம் என்று வள்ளல் பெருமான் பாடிய இந்த திருவடி புகழ்ச்சி பதிமூன்றாவது பாடலை வாழ்க்கையிலே அந்த அந்த கருத்துக்களையும் அந்த பாடலையும் பாடி உண்மை நிலையான முக்தி பேரை மரணமில்லா பெருவாழ்வை நாம் அடைய வேண்டும் என்று சொல்லி நன்றி கூடி விடைபெறுகிறேன். விடைபெறுகிறேன் என்று சொல்ல நம்ம மீட்டிங்கில் பேசுகிற மாதிரி பேச பேச தோணுது. நன்றி தெரிவித்து வள்ளல் பெருமானுடைய அன்பும் கருணையும் எல்லா உயிர்களுக்கும், எல்லாருமே சுத்த சன்மார்கிகளாக வாழ்க்கையிலே தற்சார்பு வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக, யார் கையை எதிர்பார்த்து யாரை வச்சு பெரிய ஆளாகணும் பார்க்குறேன். இன்னைக்கு சமூக ஊடகங்களில் கருணை இல்லாத ஆட்சி நடக்குது. கருணை இல்லா ஆட்சி கடுகவே ஒழிக, நன்மக்களின் ஆட்சி நடக்கணும். ஊடகங்களை வைத்தோ எல்லா வைத்தையும் ஒரு போலியான தோற்றத்தை உருவாக்கக்கூடிய கயவர்கள் அழிய வேண்டும், அவர்கள் வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும் என்பது இந்த நேரத்தில் நான் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்று என்று வருமோ அறியேனும் கோவே துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளினுடைய திருவடியை வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடிகளை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்க விட்டு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.